மதுரை மக்களுக்கு மிகவும் தேவையான முக்கியமான ஒரு பிரம்மாண்டமான பாலத்தை முதலமைச்சர் Stalin அவர்கள் திறந்து வச்சிருக்கிறாரு. இந்த பாலத்திற்கு பெருமை மிகு அடையாளமான வேலுநாச்சியார் பாலம் அப்படின்ற பெயரையுமே சூட்டி இருக்கிறாரு. இப்படி ஒரு பிரம்மாண்டமான பாலத்தை எப்படி இவ்வளவு சீக்கிரம் கட்டி முடிச்சாங்க, பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னு எல்லாருமே பிரமிச்சு பார்க்கறாங்க திமுக அரசை நோக்கி. உண்மையிலேயே மதுரை மக்கள் எல்லாருமே இப்படிப்பட்ட நலத்திட்டங்களை கொடுத்த Stalin உக்கும் திமுகவுக்கும் 2026 தேர்தல் நேரத்தில் மிகப்பெரிய அளவில் ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்னு திமுக தொண்டர்கள் எல்லாருமே ஆரவாரம் செய்யறாங்க. மக்கள் கொண்டாடக்கூடிய அளவிற்கு ஒரு மிக முக்கியமான பாலம் அந்த பாலம். இந்த பாலம் எவ்வளவு நாள்ல கட்டி முடிச்சாங்க, இதனோட பயன்பாடு என்ன, மக்கள் எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைகிறாங்க அப்படின்றத விரிவா இந்த காணொலியை பார்க்கலாம். ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை எதில் தீர்மானிக்க முடியும் அப்படின்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சாலை வசதிகளை வச்சு தான் நம்ம தீர்மானிக்க முடியும். அதே போல ஒரு ஊரோட வளர்ச்சியை எதை வச்சு நம்ம பார்க்க முடியும்னா அங்க இருக்கக்கூடிய சாலை வசதிகள், குறிப்பாக போக்குவரத்துக்கு எந்த இடையூறும் இல்லாம வெளியூர்ல இருந்து வரக்கூடிய வாகனங்கள் வந்து போறதுக்கு எந்த அளவுக்கு மேம்பாலங்கள் இருக்கு அப்படின்றது தான் ஒரு ஊரோட வளர்ச்சியை தீர்மானிக்கும். குறிப்பாக திமுக அரசு எப்பயுமே அவங்க ஆண்டாண்டு காலம் அவங்க மேல எவ்வளவு குற்றச்சாட்டுகள் வச்சாலும் இந்த பாலம் நடத்துறது, சாலை வசதிகள் செஞ்சு கொடுக்கறது, இதுல திமுக வந்து அதிகமான கவனம் செலுத்துவாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்னன்றதெல்லாம் ரெண்டாவது. ஆனா உண்மையிலேயே மக்களுக்கு மேம்பாலங்கள் அதிகமாக கட்டி கொடுக்கப்படும். அதற்கு அடுத்து எடப்பாடி பழனிசாமியோட ஆட்சியில நிறைய பாலங்கள், இதை யாராலையும் மறுக்க முடியாது. சமீபத்துல மதுரை மக்கள் எல்லாருமே வெளியூர்ல இருந்து வரும்போது, அதாவது மதுரைக்குள்ள என்ட்ராகிற இடத்துல ஒரு சிக்னல் இருக்கு, மேலமடை அப்படின்ற அந்த பகுதி, அந்த பகுதிக்குள்ள என்ட்ராகும் போது கிட்டத்தட்ட ஊருக்குள்ள வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுது. ஆனா அந்த ஊர்ல இருந்து உள்ள என்ட்ராகும் போது கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேல ஜாம் ஆகி நிக்கிறாங்க. இது 2 ஆண்டு காலத்துக்கு முன்பாகவே இங்கே பாலம் கட்டப்படணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சதுனால சட்டமன்றத்திலேயே அதுக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் வந்து சரி நாங்க கட்டி கொடுப்போம் அப்படின்னு ஒரு அறிவிப்பையும் கொடுத்தாரு. மதுரைக்கு 2 மேம்பாலங்கள் கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லி மதுரைக்குள்ள என்ட்ராகிற இடத்துல, அதாவது இந்த மேலமடை அந்த பகுதியிலிருந்து பால் பண்ணை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி வரைக்கும் ஒரு பாலமும், இன்னொரு பாலம் ரொம்ப முக்கியமான பாலம் கோரிப்பாளையம் தேவர் சிலையில ஒரு மிகப்பெரிய மேம்பாலத்தை கட்டி கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மேலமடை மேம்பாலம் நேற்றைய தினம் முதலமைச்சர் Stalin அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. கோரிப்பாளையம் பாலம் வந்து ஜனவரி இல்ல பிப்ரவரி இறுதிக்குள்ள திறக்கப்படும் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. உண்மையிலே இந்த பாலம் வந்து மக்களுக்கு பெரிதளவுல கை கொடுத்திருக்கான்னு கேட்டா ஆமா. ஏன்னா மக்கள் வந்து ஒவ்வொரு முறையும் இங்க இருந்து பக்கத்துல ஒரு கடைக்கு போகணும், இன்னொரு பகுதியை தாண்டி போகணும்னா கூட அந்த மேலமடை சந்திப்பு அந்த சிக்னல்ல நின்று ரொம்ப நேரமா மக்கள் எல்லாருமே அவதிப்படுறாங்க அப்படின்றது எல்லாருமே பார்த்த உண்மை. குறிப்பாக மதுரையில இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே பகிர்ந்துகிட்ட தகவல் என்னன்னா, இந்த பாலம் எங்களுக்கு கட்டி கொடுத்தது மிகப்பெரிய அளவுல மகிழ்ச்சி அளிக்குது. இனிமேல் நாங்க ஏதாவது முக்கியமான தேவைகள் இருக்கும் பட்சத்துல ஒண்ணு நாங்க பாலத்துக்கு மேலே ஏறி போயிருவோம், இல்ல பாலத்துக்கு கீழே வந்து நாங்க போயிருவோம். ஏன்னா இரண்டா டிவைட் பண்ணும்போது அங்க இருக்கக்கூடிய நெரிசல் தவிர்க்கப்படுது அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே மக்கள் எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் பயங்கர பிரமிப்பா இருந்தது. என்ன காரணம்னா, இந்த பாலம் 2 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அலாட் பண்றாங்க, வேலைகள் துவங்குறாங்க. ஆனா கடைசி ஒரு 2 மாத காலத்துல இவங்க பண்ணக்கூடிய வேலைகள் இருக்குல்ல, அதி தீவிரமா பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. உடனடியாக ரோடு போடுறாங்க, உடனடியாக பாலத்துல இருக்கக்கூடிய அந்த பில்லர்ஸ் எல்லாத்தையும் வேலையை உடனடியாக பண்றாங்க. 24 மணி நேரம் வேலை நடந்துகிட்டே இருக்கு.
எல்லாருக்கும் பயங்கரமான ஆச்சரியமா இருந்திருக்கு. திடீர்னு என்னடா ஒரு 2 மாசத்துல இவ்வளவு ஃபாஸ்டா வேலை பார்க்குறாங்களே, பாலம் வந்து பாதுகாப்பா இருக்குமா, கீழே போடக்கூடிய சாலைகள் எல்லாருமே ரொம்ப குவாலிட்டியா இருக்குமா அப்படின்லாம் யோசிக்கக்கூடிய அந்த நேரத்துல தான் யாரை கேட்டாலும் ஒரே பதில் சொல்றாங்க, முதலமைச்சர் வந்து 2 மாசத்துல பாலத்தை திறந்து வைக்க போறாரு, அதனால வேகமா வேலை பார்க்குறோம். யாரை கேட்டாலும் முதலமைச்சர் வராங்க, டிசம்பர் 7ஆம் தேதி திறக்க போறாங்க, இதுதான் பதிலா சொல்லியிருக்கிறாங்க. அதனால 24/7 வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முதலமைச்சர் வந்து திறந்து வைக்கிறாரு, ஒரு நல்ல திட்டத்தை துவங்குறாரு, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதுக்கு பாராட்டுகள், மக்கள் சார்பில் நன்றி சொல்றாங்க, மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஆனா ஒரு சாமானிய பொதுமக்களுக்கு 5 வருஷம் ஆட்சி புரிஞ்சிருக்கிறாங்க, 5வது வருஷம் தான் இந்த விஷயத்துல இவ்வளவு துரிதமா வேலை செய்யறாங்க. இன்னும் ஆட்சி முடியிறதுக்கு அதிகபட்சம் 3 மாத காலம் தான் இருக்கு. இந்த நேரத்துல வந்து உடனடியாக உடனடியாக வேலை செய்யும் போது மக்களுக்கு இவங்க மனசுல என்ன நிறுத்த பாக்குறாங்கன்னா, நாங்க தான் எங்க ஆட்சியில இந்த பாலம் வந்து கட்டி கொடுத்தோம் பாருங்க, தேர்தலுக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி நாங்க வந்து இந்த பாலத்தை திறந்து வச்சோம் அப்படின்னு தேர்தல் நேரத்துல பிரச்சாரத்துக்கு இது பயன்படுமோ அப்படின்னு சொல்லி தான் தேர்தல் நெருங்குற நேரத்துல இதை பண்ணியிருக்காங்களோ அப்படின்ற கேள்வியை பொதுமக்கள் எல்லாருமே வைக்கிறாங்க. இப்ப இன்னொரு கேள்வியுமே என்னன்னா, முதலமைச்சர் வர்றாரு, அமைச்சர் வர்றாரு, அதனால வேக வேகமா இந்த வேலையை நாங்க பாக்குறோம், துரிதப்படுத்தி வேலையை செய்யறோம் அப்படின்னு சொல்லும் பட்சத்துல அப்ப மக்கள் யாருமே கண்ணுக்கு தெரியலையா? அப்ப மக்கள் இவ்வளவு நாள் அவதிப்பட்டுட்டு இருந்தாங்களே, மக்கள் எல்லாருமே கூட்ட நெரிசல்ல தவிச்சிட்டு இருந்தாங்களே, அதுக்கெல்லாம் நாங்க செஞ்சோம் அப்படின்னு சொல்லி தான் மக்கள் மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. ஆனா ஒவ்வொரு முறையும் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்ட்டையோ இல்ல அங்க இருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸ் யார்ட்டையாவது பேசும்போது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இல்லைங்க அதிகாரிகள் ப்ரெஷர் பண்றாங்க, நாங்க வேக வேகமா வேலையை முடிக்கிறோம், டிசம்பர் 7ஆம் தேதி பாலத்தை திறக்க வேண்டும், அந்த டிசம்பர் 7ஆம் தேதின்ற டெட்லைனை வச்சுட்டாங்க. இதை ஏன் நீங்க முன்னாடியே பண்ணல? உடனே பல பேர் என்ன சொல்றாங்க, 2 வருஷத்துக்கு முன்னாடி தானே பாலத்துக்கான அலாட்மெண்ட்டே வந்தது அப்படின்னு. அப்ப இத்தனை ஆண்டு காலமும் மக்கள் அவதிப்பட்டுட்டு தானே இருந்தாங்க, அதையும் ஒரு அரசாங்கம் கவனிக்க மறுத்துருச்சு. 2021 உங்க ஆட்சிக்கு வந்தாங்க, அதிமுக ஆட்சியில இதை கண்டுகொள்ளவே இல்லை, செய்யவே இல்லை. ஆனா இப்போ மீண்டும் ஒரு முறை இந்த விஷயத்துல நீங்க தலையிட்டு இவ்வளவு பெரிய ஒரு முயற்சி எடுக்கும்போது அதை பாராட்டுகிறோம், தலைவணங்கி ஏற்றுக்கொள்கிறோம். ஆனா இவ்வளவு தூரம் நீங்க அவசர அவசரமா வேலை செய்யும் போது இது எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குன்றது இருக்குல்ல. இப்போ ஒரு வேலையை நம்ம செய்யும் போது அதுல குவாலிட்டின்றது ரொம்ப மக்கள் எதிர்பார்ப்பாங்க தானே. நீங்க ஒரு சாலையை வந்து இரவோடு இரவாக போடுறீங்க, பில்லருக்கு இரவோடு இரவாக பெயிண்ட் பண்றீங்க, எல்லாமே இரவோடு இரவாக நடந்து முடியுது. ஒரு இடத்துல ரவுண்டானாவே இல்லை, அந்த மேலமட சந்திப்புல இரவு பார்க்கும்போது ரவுண்டானாவே இல்லை, ஆனா காலையில பார்த்தா ரவுண்டான ரெடி பண்ணி அதுல செடி போட்டு லைட்டு போட்டு நிறுவி வைக்கிறாங்க. இதுல 2 கேள்வி இருக்கு, ஏன் இவ்வளவு அவசர அவசரமா பண்றீங்க, அங்க குவாலிட்டி கேள்விக்குறி ஆகுமோ அப்படின்ற விஷயம் இருக்கு. இல்லைங்க அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது, நாங்க ரொம்ப குவாலிட்டியா தான் பண்ணியிருக்கிறோம், ரொம்ப பாதுகாப்பான முறையில தான் நாங்க பண்ணியிருக்கோம் அப்படின்னா இரண்டாவது கேள்வி, அப்போ பொதுமக்கள் யாருக்காவது ஏதேனும் தேவையாக இருந்தால் இது போன்ற சுணக்கம் காட்டாமல் வேலையை வெகு விரைவாக கடந்து முடிச்சிருப்பீங்களா? இப்ப இங்க வந்து இந்த பாலத்தை திறந்து வைக்கணும், தேர்தலுக்கு முன்னாடி இதை திறக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட வேலை செஞ்சதுனால தான் எண்ணற்ற கேள்விகள் இருக்கு. இப்போ இது மதுரை சார்ந்த மக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் இருக்கு. இது போலதானே எல்லா ஊர்லயுமே எல்லா விஷயத்தையுமே திட்டங்கள் செய்யறீங்க. உங்களுக்கு மக்கள் 2021 ஆட்சி வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. 2025 வந்து எல்லா இடத்துலயுமே, இது ஒரு இடம் ரெண்டு இடம் இல்ல, பாலம் கட்டுறதாகட்டும், சாலைகள் போடுறதாகட்டும், இல்ல நல்ல தண்ணி குழாய்கள் அமைக்கப்படுறதாகட்டும், எல்லாத்தையுமே கடைசி 6 மாசம் ரொம்ப விரைவா வேலை செய்யறாங்க. ஏன்னா தேர்தல் பிரச்சாரத்துக்கு நம்ம சொல்லணும். எம்எல்ஏ வீட்டு பக்கம் போகும்போது எல்லாரும் என்ன கேட்பாங்க மக்கள், எங்க ஒரு அடிப்படை சாலை வசதி கூட இல்லை, எங்களுக்கு குடிநீர் வசதி கூட இல்லை, நீங்க எதுக்கு எங்கள்கிட்ட வாக்கு கேட்டு வரீங்கன்னு சொல்லி மக்கள் மனசு மாறிடக்கூடாது. அப்போ மக்கள் மனசுல அதை நிரூபிக்கிட்டே இருக்கணும், இதை நாங்க தான் செஞ்சோம், நாங்க தான் செஞ்சோம். அப்போ தேர்தலை ஒட்டி இந்த போன்ற நலத்திட்ட உதவிகளை நம்ம செஞ்சோம்னா மக்கள் மறக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொரு தகவலும் வெளியில வருது, பொங்கலுக்கு எல்லா வீட்டுக்கும் ரேஷன் கார்டுக்கு 5000 கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. கொடுக்க போறீங்கன்னா மகிழ்ச்சி, மக்களுக்கு அது உண்மையிலே உதவும். ஆனா 4 ஆண்டு காலம் கொடுத்தீங்களா? கேள்வி. ஏன் கொடுக்கல? இது வரைக்கும் நீங்க கொடுக்கல, அப்ப இப்ப ஏன் கொடுக்குறீங்கன்னா, அப்ப இது தேர்தலுக்கு முன்னாடி 3 மாசத்துக்கு கொடுக்கும்போது மக்கள் மனசுல நிறுவுறது. பாத்தீங்களா, திமுக ஆட்சியில் 5000 ரூபாய் கொடுத்தாங்க. இதை எப்படி ஒரு டாட் வைப்பாங்கன்னா, இதே போல அடுத்த ஆண்டு பொங்கலுக்கும் உங்களுக்கு 5000 பணம் கொடுக்கணும் அப்படின்னா எங்களுக்கு நீங்க வாக்கு செலுத்துங்க அப்படின்னு அங்க ஒரு டாட்டை வைப்பாங்க. இதை நம்பி பல மக்கள் வாக்குகளை செலுத்துவாங்க. இது போலதான் பெண்களுக்கு மாதம் 1000ன்னு சொன்னாங்க, மாணவர்களுக்கு மடிக்கணின்னு சொன்னாங்க. ஆனா இது எதுவுமே நிறைவேற்றப்படல. பெண்களுக்கு ஃப்ரீ பஸ்ன்னு எப்படி சொன்னீங்க? முதல்ல சொன்னீங்களா தேர்தல் நேரத்துல பிங்க் பஸ்ல மட்டும்தான் போகணும்னு, ஒரு தகராடப்பாவை பெயிண்ட் அடிச்சு அதுக்கப்புறம் அதுல மட்டும்தான் போகணும்னு நிறைய கண்டிஷன்ஸ் போட்டீங்க. இது ஏதோ நம்ம திமுகவை மட்டும்தான் குறை சொல்றோம் அப்படியெல்லாம் கிடையாது. அதிமுகவும் இந்த இடத்துல இருந்தா மக்களுக்கு நீங்க உடனடியாக செய்ய வேண்டிய தேவையை உடனடியாக செஞ்சு கொடுத்துருங்க. உங்ககிட்ட தான் பணம் அவ்வளவு புழக்கம் இருக்கு, அதிகாரம் இருக்கு, ஆட்சி இருக்கு. அப்ப மக்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்க செஞ்சு கொடுக்காம வேற யார் செஞ்சு கொடுப்பா? முதலமைச்சர் வந்து இந்த பாலத்தை திறந்து வச்சு முதல் முறையாக அந்த பாலத்தையுமே டிராவல் பண்றாரு. எல்லாருமே பெருமை அடைகிறாங்க. மதுரையின் மிக முக்கியமான அடையாளமா இது மாறும்னு பெருமையா பேசுறாரு. ஆனா இதை இத்தனை ஆண்டு காலம் ஏன் செய்யல, ஏன் செய்ய தவறுனீங்க அப்படின்ற கேள்வியுமே பொதுமக்கள் முன்வைக்கிறாங்க. பழைய பழமொழி பாடல்கள்லாம் இருக்கும். அது போல நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அரசியல்வாதிகளா பார்த்து மாறாவிட்டால் அரசியல்வாதிகள் மாறவே முடியாது, அரசியலும் மாறாது. பொதுமக்களுக்கான சேவை மட்டுமே அரசியல் அப்படின்னு தொடங்கப்பட்ட அரசியல் காலத்துல இன்னைக்கு அரசியல்ன்றது முழுக்க முழுக்க ஒரு வியாபாரமாக மாறிடுச்சு. நீங்க ஒரு அமைச்சர் போறாரா அவர் பின்னாடி ஒரு 20 கார் போகணும், முதலமைச்சர் போறாரா அவர் பின்னாடி ஒரு 100 கார் போகணும். இதெல்லாம் நீங்க போங்க, டீசல் எவ்வளவு வேணாலும் போட்டுட்டு சரு சருன்னு போகலாம். ஆனா மக்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு நீங்க ஜாலியா எல்லா ஊருக்குள்ளயும் சரு சருன்னு ரவுண்ட் அடிக்கலாம், உங்களை யாரும் தடுக்க போறது இல்லை. இப்ப நம்ம மீண்டும் ஒரு முறை சொல்வது என்னன்னா, மக்களுக்கு எது தேவையோ அதை அன்றே செய்து கொடுக்க வேண்டும். உடனடியாக அதற்கான விதையை போடணும். அது மரமா எப்போ வருதோ வரட்டும், ஆனா அவங்களுக்கான திட்டங்களை உடனடியாக அறிவிச்சு மக்களுக்கு தேவை என்ன அப்படின்றத தெரிந்து கொள்வதற்கு தான் ஒரு அரசு இருக்கணும். நீங்க இப்ப வந்து ஆட்சி முடிகிற நேரத்தில் பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இப்ப ரோடு போடுறது, இப்ப நல்ல தண்ணி குழாய் பதிக்கிறது, இது போன்ற வேலைகளை செய்யும் போது மக்கள் மனசுல நீங்க இடம் பெறுவீங்க. ஆனா படித்த இளைஞர்கள் நிறைய பேர் இப்ப வந்துட்டே இருக்கிறாங்க, அவங்கள நீங்க ஏமாற்ற முடியாது. அப்பாவி பொதுமக்கள், அன்றாடம் காட்சி கூலி வேலைக்கு போறவங்க, அவங்க வேணா நம்பி ஏமாந்து வாக்கு செலுத்தலாமே தவிர, ஆனா படித்து வரக்கூடிய இளைஞர்கள் யாருமே இது போன்ற ஏமாத்து வேலைகளுக்கு மயங்க மாட்டார்கள். இனி வரும் நாட்களில் தயவு செய்து மக்களுக்கு என்ன தேவையோ அதை உடனடியாக மிகவும் பாதுகாப்பாக செய்து கொடுக்க வேண்டும் என்பது தமிழ்நாடு அரசுக்கு நாம் மக்களின் சார்பாக வைக்கக்கூடிய கோரிக்கை.